பூஞ்சோலை மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு அறிவியல் சார்ந்த கலை சொற்கள் நம்ம பார்க்க போறோம். சரியாப்பா? அறிவியல் சார்ந்த கலை சொற்கள் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல தமிழ்ல நம்மளுக்கு கலை சொற்கள் தமிழ் புக்கோட இதுல இருந்து தான் கேட்கறாங்க. சரியா? அதனால இதுல எது எது முக்கியமோ அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லா பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, இன்சினரேட் அப்படின்னா என்னன்னா எரித்து சாம்பலாக்குதல்பா. சரியா? இன்சினரேட் அப்படின்றது எரித்து எரித்து சாம்பலாக்குதல். அதாவது குப்பைகளை இன்சினரேட் பண்ணுங்க அப்படின்வாங்க. அப்படின்னா எரித்து சாம்பலாக்குங்கன்னு அர்த்தம். அடுத்து லைக் போல்ஸ் அப்படின்னா ஒத்த துருவங்கள். இப்போ சவுத் போல் சவுத் போல் சரியா இருந்துச்சு, ஒரு காந்தத்துல சவுத் போல் சவுத் போல் இருந்துச்சு அப்படின்னா அது ஒத்த துருவம் துருவம். சரியா? சவுத் போல் நார்த் போல் இருந்துச்சுன்னா அது வேற்று துருவங்கள். அப்போ ஒத்த துருவங்கள் அப்படின்னா லைக் போல்ஸ், வேற்று துருவங்கள்னா அன்லைக் போல்ஸ். அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இன்ஆர்கானிக் ஃபெர்டிலைசர், ஆர்கானிக் ஃபெர்டிலைசர், இது ரெண்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபெர்டிலைசர்னா நம்மளுக்கு உரம்னு தெரியும். இன்ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்னா கனிம உரம். சரியா? ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் அப்படின்னா கரிம உரம். அதாவது கரிம உரம் அப்படின்றது நம்மளுக்கு இந்த பேப்பரு, அதாவது பேப்பர்னு சொல்ல, அதாவது இந்த வேஸ்டான நம்மளோட உணவுப் பொருட்கள் இது எல்லாமே சேர்த்து வர்றது கரிம உரம். நம்ம வந்துட்டு இந்த பாறைகள்ல இருந்து எடுக்கிறது, இல்ல நிலத்தடியில இருந்து எடுக்கிறது, இல்ல ஒரு வளங்கள்ல இருந்து எடுக்கிறது கனிம உரம். அப்போ கனிம உரம்னா இன்ஆர்கானிக் ஃபெர்டிலைசர், கரிம உரம்னா ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸ். அடுத்து பாருங்க, இந்த இது முக்கியம், மேக்னெட்டிக் காம்பஸ். இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா காந்த ஊசி பெட்டி. சரியாப்பா? காம்பஸ்ன்றது ஊசி பெட்டி. அப்ப மேக்னெட்டிக் காம்பஸ் அப்படின்றது காந்த ஊசி பெட்டி. அடுத்து magnetic attraction, magnetic repulsion. Magnetic அட்ராக்ஷன்னா காந்த ஈர்ப்பு, மேக்னெட்டிக் ரிப்பல்ஷன் அப்படின்னா காந்த காந்த விலகல். அடுத்து பாருங்க, டிஸ்இன்ஃபெக்டன்ட் அப்படின்னா கிருமி நாசினி. விளம்பரத்துல எல்லாம் வரும் டிஸ்இன்ஃபெக்டன்ட் கிளீனர் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படின்னா என்னப்பா? டிஸ்இன்ஃபெக்டன்ட் அப்படின்னா கிருமி நாசினின்னு அர்த்தம். அடுத்து ஸ்வாம்ப் இல்லாட்டி வெட்லேண்ட், இது ரெண்டுமே என்னன்னா சதுப்புன்னு அர்த்தம். சதுப்பு நிலம்னு சொல்லுவோம்ல, அதாவது நீரும் நிலமும் சேரக்கூடிய இடம், அதுதான் ஸ்வாம்ப்னு சொல்றாங்க. வெட்லேண்டு ரெண்டும் என்ன அப்படின்னா சதுப்புன்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, சிந்தட்டிக் அப்படின்னா செயற்கைப்பா. சிந்தட்டிக் ரப்பர்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்ப செயற்கை ரப்பர். அப்ப சிந்தட்டிக் அப்படின்றது செயற்கைன்னு குறிக்கும். சரியா? ரைட். ஆர்டிபிஷியல்னாலும் செயற்கை தான். இதுல வித்தியாசமா இருக்கு பாருங்க, சிந்தட்டிக் அப்படின்னாலும் செயற்கை தான். அடுத்து இந்த பாருங்க, இது மூணும் நம்ம சேர்த்தாப்புல படிச்சு வச்சுக்கணும். சீரல் அப்படின்னா என்னன்னா தானியம். சரி, பல்சஸ் அப்படின்னா பருப்பு வகைகள்.
அடுத்து ஸ்பீசஸ் அப்படின்னா மசாலா பொருட்கள், ஸ்பைசஸ்ன்னு சொல்லுவாங்க. சரியா? ஸ்பைசஸ் அப்படின்னா மசாலா பொருட்கள். சரியா? அதாவது ஃப்ரைட் ரைஸ்னா நல்லா ஸ்பைசியா வேணும்னு கேட்போம்ல, ஸ்பைசியானா என்ன, நிறைய மசாலா போட்டு வேணும், அதான் உரப்பா. சரியாப்பா? அதுதான் என்ன அப்படின்னா ஸ்பைசஸ் அப்படின்னா மசாலா பொருட்கள். பல்சஸ் அப்படின்னா பருப்பு வகைகள், பல்ஸ் பருப்பு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, சீரல் அப்படின்னா என்னன்னா தானியம், சீரல்ஸ்ன்னு சொல்லுவாங்க தானியங்களை. சரியா? அப்ப சீரல் அப்படின்னா என்னன்னா தானியம். அடுத்தது பாருங்க, இந்த ஸ்டார் போட்டதை பாத்துருவோம், அதுக்கப்புறம் ஃபுல்லா பாத்துருவோம்ப்பா. வாட்டர் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் அப்படின்னா நீர் சுத்திகரிப்பு நிலையம். இதுல ட்ரீட்மெண்ட் அப்படின்றது சுத்திகரிப்பை குறிக்கும். அடுத்து அட்ஹசிவ்ஸ் அப்படின்னா ஒட்டும் பொருள்கள்பா, ஞாபகம் வச்சுக்கோங்க. அட்ஹசிவ்ஸ் அப்படின்னா என்னன்னா ஒட்டும் பொருள்கள். அடுத்து இந்த டென்த்லயுமே இருக்கு. ஈஸ்ட் வரி அப்படின்னா முகத்துவாரத்தை குறிக்கும். அந்த ஆறு சேரக்கூடிய இடம், கடல்ல சேரக்கூடிய இடம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் முகத்துவாரம். அது பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஈஸ்டுவரி அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அடுத்தது பாருங்க, இதுல மெயினானது வைஃபை அப்படின்னு என்னப்பா, வைஃபை அப்படின்றது அருகலைன்னு அர்த்தம். சரி, வைஃபை அப்படின்னா அருகலை. இன்புட் யூனிட் அப்படின்றது உள்ளீடகம், ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்புட் யூனிட் அப்படின்னா உள்ளீடகம். ப்ளூடூத் அப்படின்னா ஊடலை. அப்ப வைஃபை அப்படின்றது எதை குறிக்கும்னா அருகலைன்னு குறிக்கும். ஆஹ் ப்ளூடூத் அப்படின்னா ஊடலை அப்படின்றத குறிக்கும். சரியா? ரைட். அடுத்து பாருங்க, இன்ஃபிளேமபிள் அப்படின்றது எளிதில் எரியக்கூடியன்னு அர்த்தம். சரியாப்பா? இன்ஃபிளேமபிள் அப்படின்னா சீக்கிரமா தீப்பற்றக்கூடியத இன்ஃபிளேமபிள்னு சொல்லுவாங்க. ஆடியோ ஜாக் அப்படின்னா ஒலி இணைப்பான்பா. அந்த ஜாக்கை கனெக்ட் பண்ணுங்க, சவுண்ட் வரணும் அப்படின்வாங்கல்ல, அப்படின்னா சவுண்ட், அதாவது என்ன, ஒலி இணைப்பான். ஆடியோ ஜாக் அப்படின்றது என்னன்னா ஒலி இணைப்பான். அடுத்து ப்ரொஜெக்டர், ஒளி வீழ்த்தி. சரியாப்பா? ஒளி பள்ளிக்கூடத்துக்கு வரலாம், ஒளி வீழ்த்தி. சரியா? ஒளி வீழ்த்தி அப்படின்றது ப்ரொஜெக்டர். அடுத்து அரித்மெட்டிக் லாஜிக் யூனிட் அப்படின்னா கணித தருக்க செயலகம், ஞாபகம் வச்சுக்கோங்க. அரித்மெட்டிக் லாஜிக் யூனிட் அப்படின்றது கணித தருக்க செயலகம். அடுத்து பாருங்க, காணொலி படவரிசை. என்னப்பா விஜிஏ கேபிள்னு சொல்லுவாங்கல்ல, விஜிஏ அப்படின்னா காணொலி படவரிசை, ஞாபகம் வச்சுக்கோங்கப்பா, மறந்துடாங்க. வித்தியாசமா இருக்கு, வெறும் மூணு எழுத்து தான் இருக்கு, ஆனா அதுக்கு ஒரு வார்த்தை இருக்கு. சரியா? அப்போ விஜிஏ அப்படின்றது என்னன்னா காணொலி பட வரிசைன்னு அர்த்தம். வாக்யூல்ஸ் அப்படின்னா குமிழ்கள். சரியா? வாக்யூல்ஸ் அப்படின்றது குமிழ்கள். ஃபிளேம் அப்படின்னா சுடர். இங்க பாருங்க, நீங்க தீ நெருப்பு இப்படி எல்லாம் வச்சுக்கிற கூடாது. ஃபிளேம் அப்படின்றது எதை குறிக்கும்னா சுடர். சரியா? சின்னதா எரியக்கூடிய ஒரு நெருப்பு தான். சரியா? அது என்னன்னா ஃபிளேம், அது அது வந்து சுடர்னு சொல்லுவாங்க. அடுத்து இந்த இது பாருங்க, டேட்டா கேபிள் அப்படின்னா தரவு கம்பி. டேட்டானா தரவு நம்மளுக்கு தெரியும், கேபிள்னா கம்பி, அதை அப்படியே டைரக்டா கொடுத்துருக்காங்கப்பா. சரியா? அடுத்து ஹெச்டிஎம்ஐ அப்படின்னா மிகுதிறன் பல்லூடக இடைமுகப்பு.
இது இதுக்கு முன்னாடி என்னப்பா பார்த்தோம்? விஜிஏ பார்த்தோமா? விஜிஏனா காணொலி பட வரிசை. சரியா? இதுல வீடியோன்னு வந்துரும். வி அப்படின்னா வீடியோன்னு வந்துரும். அப்ப காணொலி பட வரிசைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது பாருங்க, ஹெச்டிஎம்ஐன்னு இருக்கா? ஹச்னா ஹை குவாலிட்டின்ற மாதிரி வரும். அப்ப மிகுதிறன், அப்ப மிகுதிறன் பல்லூடக இடை முகப்பு அப்படின்னா என்னப்பா? ஹெச்டிஎம்ஐ தான் அதுக்கான விளக்கம். அடுத்து பாருங்க, மெமரி யூனிட் அப்படின்னா நினைவகம். சரி, நினைவுல வச்சுக்கிறது. இந்த பாருங்க, இது ரெண்டு முக்கியமானது. லீனியர் எக்ஸ்பென்ஷன் அப்படின்னா நீள் விரிவு. ஆஹ் இந்த அதாவது கார்சியல் எக்ஸ்பென்ஷன் அப்படின்னா பரும விரிவு. இது ரெண்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ரெண்டும் சேமா இருக்கு பாத்தீங்களா? லீனியர் எக்ஸ்பென்ஷன் அப்படின்னா நீளமா விரிகிறது, கார்சியல் எக்ஸ்பென்ஷன் அப்படின்னா அது பரும விரிவு. சரியா? அகலமா விரிகிறது. Right, okay. அடுத்து ஸ்கேனர் அப்படின்னா வருடின்னு அர்த்தம். நான் ஷார்ட்ஸ்ல கவர் பண்ணும்போதே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சரியாப்பா? உங்களுடைய வீடியோக்கள் அனைத்தும் உங்களுடைய டாக்குமெண்ட், அதாவது உங்களுடைய கோப்புகள் அனைத்தும் ஒளி வருடல் செய்யப்பட்டு தரப்படுகிறது அப்படின்னு கொடுத்திருப்பாங்க கவர்மெண்டோட டாக்குமெண்ட்ல எல்லாம். அப்படின்னா என்னன்னா ஸ்கேன் செஞ்சு கொடுத்திருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அதான் வருடி. அப்ப ஸ்கேனர்னா என்னப்பா? வருடி. அடுத்து பென் டிரைவ் அப்படின்றது எதப்பா குறிக்கும்? விரலி, விரல் மாதிரி இருக்குல்ல பாக்க. அப்ப பென் டிரைவ் அப்படின்றது விரலி. சரியா? அடுத்து பாருங்க, இந்த வெப்ப சமநிலை, தெர்மல் ஈக்குலிபிரியம். அதுதான் என்னன்னா வெப்ப சமநிலைன்னு அர்த்தம். வெப்ப சமநிலை அப்படின்னா தெர்மல் ஈக்குலிபிரியம். சரியாப்பா? வெப்பம், தெர்மல், சமநிலை அப்படின்றது ஈக்குலிபிரியம். அடுத்து பாருங்க, வெப்பநிலை மானி, தெர்மாமீட்டர் அப்படின்னா வெப்ப நிலை மானின்னு அர்த்தம். அடுத்தது அவுட்புட் யூனிட், வெளியிடகம். இன்புட் யூனிட்னா என்னப்பா பார்த்தோம்? உள்ளிடகம் பார்த்தோமா? அப்ப அவுட்புட் யூனிட்னா வெளியிடகம். இந்த பாருங்க, யூஎஸ்பி அப்படின்னா பொது வரிசை இணைப்பு. சரியா? ஞாபகம் வச்சுக்கோங்கப்பா. யூஎஸ்பி அப்படின்றதுக்கான அர்த்தம் என்னன்னா பொது வரிசை இணைப்பு. அந்த யூஎஸ்பி கேபிள் அப்படி வரிசையா இருக்கும்ல, நம்ம எதுனாலும் பென்டிரைவ் கோத்துக்கலாம். அப்போ பொது வரிசை இணைப்பு அப்படின்னா என்னன்னா யூஎஸ்பி. சரி, அடுத்தது பார்க்கலாம். சோ அதுக்கு முன்னாடி நம்ம ஓயாத அலைகள் ரெண்டு டெஸ்ட் பேட்ச் வந்து துவங்க இருக்கோம். ஜனவரி செவன்டீன்ல இருந்து டெஸ்ட் பேட்ச் வந்து துவங்குதுப்பா. இது வந்து ஒரு வருடத்துக்கான டெஸ்ட் பேட்ச். நெருக்கி அக்டோபர் மாசம் வரையும் இந்த டெஸ்ட் பேட்ச் உங்களுக்கு நடக்கும். குரூப் டூ வரையுமே நடக்கும். நிறைய பேர் கேட்பீங்க, குரூப் ஃபோருக்கு அப்ப இது யூஸ்ஃபுல்லா இருக்குமானா ரெண்டுக்கும் சேம் தான்ப்பா. சரிங்களா? குரூப் டூ ஃபோர் சேமா தான் சிலபஸ் நம்ம இருக்கும். கொஸ்டின் ஒரே குவாலிட்டியில தான் நம்ம எடுக்க போறோம். ஸோ அந்த டெஸ்ட் உங்களுக்கு ரெண்டுக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரியா? ஸோ ஐம்பது பிளஸ் டெஸ்ட் இருக்கும். விருப்பப்படுறவங்க eight double six double seven double two zero nine zero இல்ல six three seven four triple two zero nine zero அப்படின்ற நம்பருக்கு நீங்க கால் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஜனவரி செவன்டீன்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. சரி, அடுத்தது பாருங்கப்பா, மணிச்சட்டகம். அபாக்கஸ்னா மணிச்சட்டம். சரியா? அபாக்கஸ்னா என்னப்பா? மணிச்சட்டம். இங்க பாருங்க, இது வித்தியாசமா இருக்கும். டேப்லெட்.
டேப்லெட், டேப்லெட்னா நம்ம சாப்பிட்ற டேப்லெட்டா? அது இல்லப்பா. நம்ம இந்த கிளாஸ் எடுக்கிறோம், நம்ம படம் பாக்குறோம், இது எல்லாமே டேப்லெட் தான். அந்த பெரிய இது மாதிரி இருக்கும்ல, செல்போன் மாதிரி இருக்கும்ல, அதான் டேப்லெட். அது பேர் என்னன்னா கை கணினி, தொடுதிரை கணினி, வரைப்பட்டிகை. வித்தியாசமா இருக்கு பாருங்க. இந்த வரைப்பட்டிகை அப்படின்றது எதை குறிக்கும் அப்படின்னா டேப்லெட்டை குறிக்கும். சரியாப்பா? வரைப்பட்டிகை அப்படின்னா டேப்லெட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? ரைட். மாத்திரை, அந்த டேப்லெட்டை ஞாபகம் வச்சுக்கிற கூடாதுப்பா. நம்ம செல்போன் மாதிரி யூஸ் பண்றோம்ல அந்த டேப்லெட். அடுத்து இன்ஃபர்மேஷன்னா தகவல், இன்னொன்னு முறைப்படுத்தப்பட்ட விவரங்கள், ரெண்டுமே வரும்பா. சரியா? ஏன்னா இதை குறிச்சு வச்சீங்கன்னா இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். அதாவது முறைப்படுத்தப்பட்ட விவரங்கள் அப்படின்னா இன்ஃபர்மேஷன், டேட்டா அப்படின்னா முறைப்படுத்தப்பட வேண்டிய விவரங்கள், அதுதான் மெயின். அப்ப டேட்டானா தரவு, இன்ஃபர்மேஷன்னா தகவல். இது ரெண்டையும் நீங்க கவனமா பார்க்கணும். நான் சொல்றேன் பாருங்க, இங்க பாருங்க. டேட்டா அப்படின்னா நம்மளுக்கு தரவு, ஒரு ஒரு இன்ஃபர்மேஷனை அப்படியே கொடுக்கறது தான் டேட்டா. சரியா? அதாவது ஒரு ஒரு இதை வந்துட்டு இப்போ எப்படின்னா இந்த இந்த பிடிஎஃப் இருக்கா, இந்த பிடிஎஃப் அப்படியே உங்ககிட்ட கொடுத்து படிச்சுக்கங்க அப்படின்னா அது தரவு, முறைப்படுத்தப்பட வேண்டிய விவரங்கள். இது எது முக்கியம்னு நான் சொல்லணும் இந்த பிடிஎஃப்ல. இப்ப நான் கொடுக்கறது என்னன்னா இன்ஃபர்மேஷன், தகவல். தகவல்னா என்னப்பா, எது முக்கியம்னு சொல்றேன்ல, எப்படி படிக்கணும், எது முக்கியம்னு சொல்றேன்ல, அது முறைப்படுத்தப்பட்ட தகவல். அப்ப இது ரெண்டுக்கும் வித்தியாசம் பார்த்துக்கங்க. டேட்டா அப்படின்றது தரவு, முறைப்படுத்தப்பட வேண்டிய விவரங்கள். இன்ஃபர்மேஷன் அப்படின்றது தகவல், முறைப்படுத்தப்பட்ட விவரங்கள். இது ரெண்டு வித்தியாசமா இருக்கு. கண்டிப்பா இதுல ட்விஸ்ட் வச்சு நம்மளுக்கு கொஸ்டின்ஸ் வரலாம். அடுத்தது பாருங்க, முக்கியமானது கீபோர்டு அப்படின்றது விசை பலகைப்பா. இதுல கீபோர்டுன்றது விசை பலகை, சாஃப்ட்வேர்னா வெண்பொருள், ஹார்ட்வேர்னா வன்பொருள். ரைட்டா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, ப்ரோக்ராம் அப்படின்றது நிரல் அப்படின்றதான் ப்ரோக்ராம். சரியா? ப்ரோக்ராமர் அப்படின்னா நிரலர், ரெண்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ப்ரோக்ராம் அப்படின்னா நிரல், ப்ரோக்ராமர் அப்படின்னா நிரலர். அடுத்தது சோ அவ்வளவுதான். இதுல முக்கியமானது ஃபுல்லா நம்ம பார்த்துட்டோம். சரியாப்பா? சிக்ஸ்த் புக்ல இருக்கக்கூடியது. இதுல வந்து மிச்சதெல்லாம் உங்களுக்கு ஈஸியா தான் இருக்கும். ஆர்னமெண்டல் பிளான்ட்ஸ், ஆர்னமெண்டல்னா அலங்காரம்னு அர்த்தம், அலங்கார தாவரங்கள். நேச்சுரல் பெஸ்டிசைட்ஸ், இயற்கை களைக்கொல்லி. இதெல்லாம் நீங்க ஈஸியா படிச்சுக்கலாம். இதுக்கான பிடிஎஃப் நான் அப்படியே உங்களுக்கு நம்மளோட டெலிகிராம் சேனல்ல கொடுத்துட்றேன். சரியாப்பா? டெலிகிராம் சேனல்ல கொடுத்துட்றேன். அதுக்கான லிங்க் நம்ம சேனலோட டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இல்ல கீழே நான் கமெண்ட்லயும் பின் பண்ணிடுறேன். இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷனை ஃபுல்லா நீங்க வந்து படிச்சு வச்சுக்கோங்க. சரியா? இதை ஃபுல்லா நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. மிச்சம் எல்லாத்தையும் வாட்ச் விட்டுக்கோங்க. இதுல ஒரு இன்னும் ஒரு சிலது பார்க்கலாமா? அலோ அப்படின்னா என்னன்னா சோற்று கற்றாழை. சரியாப்பா? அந்த அலோவேரான்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து சோற்று கற்றாழை. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். கிரவுண்ட் வாட்டர்னா நிலத்தடி நீர், லேண்ட் ஃபில்னா நிலத்தில் நிரப்புதல். அதான் முக்கியமானது மட்டும் நான் எடுத்துட்டு வந்தேன். சரியா?
டர்மரிக், டர்மரிக்னா மஞ்சள் தெரியும்லப்பா உங்களுக்கு, ரைட். டிம்பர் அப்படின்னா மரக்கட்டைகள். இது பாருங்க, கம்போஸ்ட்னா மக்கிய உரம், வெர்மி கம்போஸ்ட்னா மண்புழு உரம். இது ரெண்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, சரியாப்பா. கம்போஸ்ட்னா நம்மளுக்கு மக்கிய உரம், வெறும் உரம் மட்டும்தான். வெர்மி கம்போஸ்ட்னா மண்புழு உரம். வெர்மின்ற வார்த்தை வந்துச்சுன்னா மண்புழுன்னு அர்த்தம், சரியா? வெர்மி கம்போஸ்ட்னா மண்புழு உரம், கம்போஸ்ட் அப்படின்னா மக்கிய உரம். சரி, ரைட்டு. இதுல வேற வந்து சர்க்குலேட்டரி சிஸ்டம் அப்படின்னா ரத்த ஓட்டம். இங்க பாருங்க, காம்போசிஷன் அப்படின்னா என்னப்பா? இயைபுன்னு அர்த்தம். கடைசி எழுத்து ஒன்றி வரும் பாத்தீங்களா, அதான் காம்போசிஷன் சொல்லுவாங்க. காம்போசிஷன் அப்படின்னா இயைபு. நியூக்ளியஸ்னா உட்கரு, இது நம்மளுக்கு தெரியும். வேற முக்கியமானது பார்க்கலாம். ஆஹ் கரைபொருள், கரைப்பான். சொல்யூட்னா கரைபொருள்பா, சொல்யூட்ன்றது கரைபொருள், சால்வெண்ட்னா கரைப்பான், சரியா? இப்போ ஒரு தண்ணி இருக்கு, அந்த தண்ணியில ஒரு மண்ணை தூக்கி போடுறோம்னு வச்சுக்கோங்க, மண்ணு சிலையை தூக்கி போடுறோம் அப்படின்னா அது கரைபொருள், அது என்னதுப்பா? சொல்யூட்டு. இப்ப அந்த தண்ணி என்னதுப்பா? கரைப்பான், அது சால்வெண்ட், சரியா? அப்போ சொல்யூட்னா என்ன அப்படின்னா கரைபொருள், சால்வெண்ட்னா கரைப்பான். இது ரெண்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது இன்சுலேட்டர்ஸ் அப்படின்னா மின் கடத்தா பொருள், இந்த இது முக்கியமானது. மானிட்டர்னா என்னப்பா? திரையகம். நம்ம செல்லுல யூஸ் பண்றோம்ல மானிட்டர், அது வந்து திரையகம். அடுத்து எண்டோக்ரைன் சிஸ்டம் அப்படின்னா நாளமில்லா சுரப்பிய குறிக்கும், ரைட். டைவர்னா மூழ்குபவர், டைவ் அடிக்கிறாங்க அப்படின்னா மூழ்குறாங்கன்னு அர்த்தம், ஓகேப்பா. பதங்கமாதல்னா சப்ளிமேஷன், அதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இந்த இதுல வேற எல்லாமே ஈஸி தான்ப்பா. அந்த கமாண்ட் வேணா பாத்துக்கோங்க. கமாண்ட் அப்படின்னா கட்டளைன்னு குறிக்கும், சரியா? கமாண்ட் அப்படின்றது கட்டளை. வேற ஆர்கிடெக்சர்னா கட்டமைப்பு, வடிவமைப்பு. வேற இந்த இதுல பாருங்க, ஸ்மார்ட் போன் திறன் பேசி, இந்த இது அனலாக் கம்ப்யூட்டர் அப்படின்றது குறியீடு எண்களை பயன்படுத்தி கணக்கிடும் கருவி. சரி, அவ்வளவுதான்ப்பா, சரியா? நீங்க இது முடிச்சுட்டு எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க, எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுமா, இல்ல வந்துட்டு எது கஷ்டமா இருக்கோ அது மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ணுமா, இல்ல ஃபர்ஸ்ட் கஷ்டமா இருக்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணவா அப்படின்றத நீங்க சொல்லுங்க. ஏன்னா இதுதான் நம்ம கலை சொற்களுக்கான ஃபர்ஸ்ட் கிளாஸ். இனி வந்து டெய்லி சாயந்தரம் ஆறு மணிக்கு, சரியாப்பா, உங்களுக்கு இந்த கலை சொற்களுக்கான கிளாஸ் வாரத்துல அதிகபட்சம் ஒரு மூன்று நாள், எந்தெந்த நாள் கொடுக்கலாம் அப்படின்றதையும் நீங்க கமெண்ட் பண்ணுங்க. திங்கள் டு வெள்ளி வரையும் எந்தெந்த மூன்று நாட்கள் கலை சொற்கள் கொடுக்கலாம் அப்படின்றத நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நம்ம கலை சொற்கள் கொடுத்துடலாம்ப்பா. நன்றி.